ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஒன்பதாம் திருமொழி ஏழாம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன். இப்ப என்ன வித்தியாசமான அனுபவம்னா, பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனை ஓடி வா, நடந்து வா, நாட்டியமாடுன்னு கூப்பிடல. கண்ணன் தானே வந்து அவளை அணைத்து கொண்டு அவளுக்கு எல்லா விதமான தெய்வீக அனுபவத்தையும் புறம் புல்கி வழங்கி கொண்டிருக்கிறான். புறம்னா பின்னாடியிலேந்து, புல்குதல்னா அணைத்துக் கொள்ளுதல். இப்படி புறம் புல்குகிறான் கண்ணபிரான். அந்த அனுபவத்தை ஏழாம் பாசுரத்துல இன்னும் வித்தியாசமா கொடுக்கணும்னு நினைச்சானா. அது என்ன வித்தியாசமான அனுபவம்னா, நம்ம கிருஷ்ணனுக்கே ட்ரேட்மார்க் எது? வெண்ணையும் பாலும் தயிரும் திருடுவது தானே. அப்படி திருடிக்கொண்டே ஒரு அனுபவத்தை பெரியாழ்வார் யசோதைக்கு கொடுத்து அவள் உள்ளத்தையும் திருடினானா. எதை திருடினா, எப்படி அனுபவம் கொடுத்தான்? வாருங்கள், ஏழாம் பாசுரத்திலே காண்போம். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆழியான் என்னை புறம் புல்குவான். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆழியான் என்னை புறம் புல்குவான். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, இந்த கிருஷ்ணன் என்ன பண்ணானா, யாருக்குமே தெரியாம திரு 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 திருன்னு அப்படியே ஒரு திருட்டு பார்வை முழிச்சுண்டு, ரெண்டு வயசு குழந்தை இல்லையா, அப்படியே திருட்டு பார்வை முழிச்சுண்டு வீட்டுல தரட்டுப்பால் எங்க இருக்கு, வெண்ணெய் எங்க இருக்கு, இந்த ரெண்டையும் திருடி சாப்பிடணும்னு நினைச்சானாம். பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணிட்டாளாம், இது எல்லாத்தையும் ஒசரமா ஒரு பாத்திரத்துல உரிமையில ஒளிச்சு வச்சுட்டாளாம். என்னடா இது, இந்த அம்மாவுக்கு குழந்தை மேல பாசமே இல்லையா, குழந்தை ஆசையா திரட்டுப்பாலும் வெண்ணையும் சாப்பிடுறேன்னு சொல்றதுன்னா அம்மாவே எடுத்து கொடுக்கணும், ஏன் ஒளிச்சு வச்சான்னா, இதுவும் ஒரு விதமான பாசம்தான். இந்த கிருஷ்ணன் கொஞ்சமா சாப்பிட்டான்னா பரவாயில்ல, மொத்தமா எடுத்து எடுத்து விழுங்கிடுறான். அதனால இவ்வளவு சாப்பிட்டு குழந்தைக்கு வயிற்றுக்கடுப்பு ஏற்படுமோ, அதனால் ஏதாவது நோய் வந்துடுமோ என்று நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு பொங்கும் பரிவு. அந்த யசோதையே கிருஷ்ணனுக்கு ஒண்ணுன்னா தாங்க மாட்டா, எங்க பெரியாழ்வார் யசோதை தாங்குவாளா? அதனால என்ன பண்ணிட்டாளாம், இவனுக்கு அளவோடு எல்லாம் கொடுப்போம், இவன் கண்ணுல மொத்தமா காமிச்சா அளவே இல்லாம எல்லாத்தையும் சாப்பிட்டுடுவான். சில அன்னையர்களை இன்னைக்கு என்ன பண்றா, குழந்தைக்கு சாக்லேட்னா நீ வாரத்துல ஒரு நாள் மட்டும் சாப்பிடு, நான் ஒளிச்சு வச்சுக்கிறேன், அன்னைக்கு மட்டும் தரேன், இப்படி எல்லாம் செய்யறா இல்லையா? மொத்தமா சாக்லேட்டை குழந்தை கையில கொடுத்ததுன்னா அது எல்லாத்தையும் சாப்பிட்டு பூச்சி பல்லு வந்து வியாதியை தான் உண்டாக்கிக்கும், சாப்பிட வேண்டிய உணவையும் சாப்பிடாம இருந்துரும். அது போல பெரியாழ்வார் யசோதை எல்லா திரட்டுப்பால் வெண்ணெய் எல்லாத்தையும் உரி மேல ஒசரக்க வச்சுட்டாளாம். இவன் ரெண்டு வயசு குழந்தை தானே, இவனால இதை எடுக்க முடியாதுன்னு. நம்மாள் சும்மா இருப்பானா? ஒரு விஷயத்துல கண்ணு வச்சுட்டான்னா அதை எடுக்காம அவன் விட மாட்டான். அதனால என்ன பண்ணா, உயரத்துல இருக்க எப்படி எடுக்கலாம்னு பார்த்தான். பகவான் நினைச்சா சங்கல்பத்தாலேயே எடுத்துடலாம், ஆனா நாம அனுபவிக்கிறதுக்கு கண்டென்ட் கொடுக்கணும் இல்லையா? அதனால என்ன பண்ணானா, ஒரு ஓட்ட உரல் ஒண்ணு இருந்துதான் கொல்லப்புறத்துல, அந்த உரலை கொண்டு வந்தானா. பாசுரம் பாருங்கள், பொத்த உரலை கவிழ்த்து. உரல் என்றால் எல்லோருக்கும் தெரியும், பொத்தனா பொத்தல் விழுந்தது, ஓட்டையானதுன்னு அர்த்தம். அதாவது அந்த உரலை குத்தி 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 அதன் அடிப்பகுதியில துவாரமே விழுந்துருத்தான், இனி பயன்படாத உரலாம். அதாவது பொத்த உரல்னா ஓட்டை விழுந்த உரல். ஓட்டையா இருந்ததுன்னா உள்ளுக்குள்ள எதை போட்டு குத்தினாலும் அது கீழே விழுந்துருமே, இனி பயன்படாது. குத்தி குத்தி ஓட்டையான பொத்த உரலை அதை எடுத்துன்னு வந்தான். ஒரு சின்ன கேள்வி, கொண்டு வர்றது நல்ல மெத்த உரலா கொண்டு வர வேண்டித்தானே, நல்ல உரலை விட்டுட்டு பொத்த உரலை ஏன் கொண்டு வரணும்னா அதுலயும் ஒரு நுட்பம் இருக்கான். நல்ல உரலை இவன் இங்க திருடுறதுக்கு எடுத்துன்னு வந்துட்டான்னா பெரியாழ்வார் யசோதை இதை எங்கேயாவது உரலை தேடிட்டு போய் ஆஹா உரலை காணுமே எங்கன்னு தேடி கிருஷ்ணன் கொண்டு போயிருக்கானோன்னு சொல்லி இதை தேடிண்டு கிருஷ்ணனை வந்து பிடிக்க வந்தாலும் வந்துருவாளாம். பொத்த உரல்னா அது எங்க இருக்குன்னே யாருக்கும் தெரியாது, டிஸ்கார்ட் பண்ணி தூக்கி போட்டாச்சு. அது இருந்தாலும் யாரும் கண்டுக்க மாட்டா, காணும்னாலும் யாரும் கேட்க மாட்டா. அதனால கிருஷ்ணன் பார்த்தானா இந்த உரலை கொண்டு வந்தாதான் பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி இது அத்தனையும் வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுறார். அதனால யாருமே தேடாத, இருந்தாலும் கண்டுகொள்ள மாட்டார், இல்லை என்றாலும் ஏன் என்று கேட்க மாட்டார். பொத்த உரல், அந்த பொத்த உரலை கவிழ்த்து, அந்த உரலை கொண்டு வந்து அதை அப்படியே கவிழ்த்து தலைகீழா திருப்பி போட்டானா. போட்டுட்டு அதன் மேல் ஏறி, நீ உரியில தானே ஒளிச்சு வச்சிருக்க, இப்ப நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி பொத்த உரலை கவிழ்த்து போட்டு அதன் மேல் ஏறி நம்ம ரெண்டு வயசு கண்ணன் அந்த உரல் மேல ஏறிட்டான். ஏறி என்ன பண்ணானா, தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும். தடானா பாத்திரம், அந்த பாத்திரங்கள்ல பார்த்தா தித்தித்த பாலும். இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் வெறும் பால்னு சொல்லல, தித்தித்த பால்னு சொல்லியிருக்கார். பால்ல வந்து அவ்வளவு இனிப்பு தித்திப்பு இருக்காது, அதனால இங்கே பால் என்று சொல்வது பால்கோவா, திரட்டு பால் என்று மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். இங்க பால்ங்கிறதுக்கே திரட்டு பால்னு தான் அர்த்தம் சொல்லியிருக்கார். ஏன்னா தித்தித்த பாலும் ரொம்ப இனிமையாக இருக்கக்கூடிய திரட்டு பால். ஆனா சொன்னாலும் நம்ம கமெண்ட்ல யாராவது கேள்வி கேட்போம், இல்ல இல்ல பால்ல சர்க்கரை சேர்த்து இருக்கலாம், அல்லது வேறு காரணத்தால் பால் இனிப்பாக இருக்கலாம், ஏதாவது சொல்லுவோங்கிறது மணவாள மாமுனிகளுக்கு அன்னைக்கே தெரியும். அதனால இதை கொஸ்டினே பண்ண முடியாதபடி இன்னொரு காரணம் கொடுத்துட்டார். இங்க பால்ங்கிறது ஏன் திரட்டுப்பால் அப்படின்னா, பாட்டுல மூணாவது அடி பாருங்கோ, மெத்த திருவயிறு ஆற விழுங்கியேன்னு இருக்கு. தமிழ்ல லிக்விடா திரவமாக ஒன்றை சாப்பிட்டால் பருகினார், அருந்தினார், குடித்தார், இப்படித்தான் சொல்லுவோம். விழுங்குவதுங்கிற வார்த்தை எப்ப சொல்லுவோம்னா, திடப்பொருள், சாலிடான ஒரு பொருளை உருண்டையா கவளமா எடுத்து மொத்தமா வாயில போட்டுண்டா அதைத்தான் விழுங்குறதும்போம்.
ஏன் ஒரு பழமொழி சொல்றாளே, மலை விழுங்கி மகாதேவன் அப்படின்னு சொல்றா இல்லையா? கடலை குடித்தான்பா, கடலை பருகினான்பா, ஆனா மலையத்தான் விழுங்கினான்பா, மலை விழுங்கிங்கிறோம். அப்ப விழுங்கியன்னு இருக்குனாலே சாலிடா தான் சாப்பிட்டுருக்கான்னு அர்த்தம். இதுல லிக்விடா இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால சாலிடுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா நிச்சயமா பாலா இருக்க முடியாது. பால்ங்கிறது திரவ பொருளாகத்தான் இருக்கும். தித்தித்த பால் என்று வேற சொல்லியாச்சு. அப்ப இனிப்பாக இருக்கக்கூடிய கட்டியான பால்ங்கிறது எதுன்னா திரட்டு பால். அதனாலதான் தித்தித்த பாலும் தடாவினில் பாத்திரத்திலே உள்ள வெண்ணையும், கண்ணபிரானுக்கு ரொம்ப பிடித்தமான வெண்ணெய் எல்லாத்தையும் எடுத்தானா. எடுத்து எப்படி சாப்பிட்டான், அதுதான் அழகு பாட்டின் மூன்றாவது அடி. அப்போ ஒரு ஓட்ட உரலை கொண்டு வந்தான், அதை திருப்பி போட்டான், மேல ஏறினா மேல உள்ள பாத்திரத்திலேருந்து திரட்டு பாலையும் வெண்ணையும் திருடிட்டான். திருடி எப்படி சாப்பிட்டான்னா, பெரியாழ்வார் யசோதை எது நடக்கக்கூடாதுன்னு பயந்தாலோ அது நடந்துருத்தான். இவன் ஒரேடியா அள்ளி அள்ளி விழுங்கிடுறான் இல்லையா, அதனாலதானே வயிற்றுக்கடுப்பு ஏற்படும்னு பெரியாழ்வார் யசோதை பயந்து ஒளிச்சு வச்சா. அவ எது பயந்தாலோ, இவனுக்கு விஷமமே அதானே, அவ என்ன பயந்தாலோ அதையே பண்ணி காமிச்சானா. எப்படி? மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய, மெத்தன்னா நிறையான்னு அர்த்தம். சிலர் சொல்றோம் இல்லையா, அவர் மெத்த படிச்சவர், மெத்த படிச்சவர்னா நிறைய படிச்சவர்னு அர்த்தம். அது போல மெத்த நிறைய எடுத்தான், கை நிறைய எவ்வளவு எடுக்க முடியுமோ மொத்தமா அள்ளினான். திருவயிறு, திருனா அழகானன்னு அர்த்தம். திருவயிறு ரொம்ப குட்டி கண்ணன், ரெண்டு வயசு, அழகான சின்ன வயிறு. அந்த திருவயிறு ஆற, ஆறன்னா நிரம்பும்படின்னு அர்த்தம். மெத்த திருவயிறு ஆற, நன்றாக தன்னுடைய வயிறு நிரம்பும்படியாக நிறைய வெண்ணெய் எடுத்தான். எடுத்து விழுங்கிய மொத்தமா விழுங்கிட்டான். நல்லா வயிறு நிரம்பும்படி திரட்டுப்பால் எடுத்தான், மொத்தமாக விழுங்கிட்டான். இப்ப என்னாச்சுன்னா மொத்தம் வயிறு நிறைஞ்சு கொடுத்தான். அந்த பெரிய பெரிய பாத்திரத்துல திரட்டுப்பாலும் வெண்ணையும் இருந்தது. பாத்திரம் எம்டியா இருக்கு. இப்ப உள்ள இருக்கிறதெல்லாம் எங்க போச்சுன்னா வயத்துக்குள்ள இப்ப இருக்கான். மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய. இப்ப பெரியாழ்வார் யசோதை என்னடா ரொம்ப நேரமா கிருஷ்ணனை காணுமே, இவன் ஏதாவது சத்தம் போடுவான் அல்லது ஏதாவது நம்மளை கூப்பிடுவான், விளையாடுவான், பின்னாடில இருந்து அணைச்சுப்பான், ஒண்ணுமே பண்ணாம இருக்கானே, இவன் எங்க போயிருப்பான்னு பெரியாழ்வார் யசோதை அப்படியே தேடிண்டே வரா. வந்து பார்த்தா பொத்த உரலை திருப்பி போட்டிருக்கான், மேல ஏறி நின்னுட்டு இருக்கான். பார்த்தா பாத்திரத்துல உள்ள வெண்ணெய் திரட்டுப்பால் எல்லாத்தையும் எடுத்திருக்கான், விழுங்கியிருக்கான். கிருஷ்ணனுடைய வயிறு வெளியிலேந்து பார்த்தாலே கொஞ்சம் பருத்தா போல தெரிஞ்சுதான். பெரியாழ்வார் யசோதை கண்டுபிடிச்சுட்டா, ஏண்டா இப்படி அள்ளி அள்ளி விழுங்கப்படாது, அது உடம்புக்கு கேடு, வயிற்று கடுப்பு ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு தான் ஒழிச்சு வச்சா. இப்படி நீ உரிமேல உரிமேல இருக்கிறதெல்லாம் உரல் மேல ஏறி திருடுறியா நீ, உன்னை என்ன பண்ற பார் அப்படின்னு பெரியாழ்வார் யசோதை கோபமாக வந்தாலாம். இவன் உடனே என்ன பண்ணான்னா திடீர்னு மறைஞ்சுட்டானான். உரல் உரல் மேல கிருஷ்ணன், அவன் கை உரி மேல வெண்ணெய் திரட்டுப்பால் சாப்பிட்டு இருக்கான். ஏ எங்கடா போனான்னு தேடின்னு இருக்கா.
மறைந்த கிருஷ்ணன் அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான். அம்மாவோட கோபத்தை தணிக்க என்ன வழின்னு பார்த்தான். பெரியாழ்வார் யசோதை கோபமா வந்தா இல்லையா, ஏண்டா வெண்ணையா திருடுற அப்படின்னு கேட்டுன்னு வந்தா இல்லையா, அந்த கோபத்தெல்லாம் தணிக்கணும்னா ஒரே வழி, பின்னாடியிலேந்து வந்து ஆற தழுவி கொண்டால் அவ கோபமெல்லாம் நீங்கிடும். ஆஹா கிருஷ்ணா நீயாடா ஆஹா அப்படின்னு சொல்லி சாந்தமாயிடுவா இல்லையா. அம்மாவை சாந்தப்படுத்தணும்னு நினைச்சான். யார் வந்தான்னா அத்தன். அத்தன்னா சுவாமி, தலைவன் அர்த்தம். என் தலைவன். ஏன்னா அந்த ஒரு ஆலிங்கனத்திலேயே என்னை மயக்கிடுறானே, என்னை மயக்கக்கூடிய என் தலைவனாகிய அந்த கண்ணபிரான் அத்தன் வந்து. இப்ப பாருங்க, அங்க இருந்தவன் மறைஞ்சுட்டான், பின்னாடியால வந்து அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான். அவன் மீது கோபமாக வெண்ணையை திருடினியா, உன்னை தண்டிக்கிறேன் பார் அப்படின்னு மிரட்டின என்னை புறம் புல்குவான். புறம் பின்னாடியிலேந்து வந்து புல்குவான். ஐயோ அணைத்து கொண்டு விட்டான், கோபமெல்லாம் போயிடுத்து. ஆழியான் என்னை புறம் புல்குவான். ஆழினா சக்கரம், ஆழியான் அப்படின்னா கையிலே சக்கராயுதத்தை ஏந்தியவன். சக்கராயுதத்தை ஏந்தியவன் என்னை வந்து அணைத்து கொண்டான். இந்த அர்த்தமும் மாமுனிகள் காமிச்சார். ஆனா அவருக்கு திருப்தி இல்லை. இந்த பாட்டுக்கு திடீர்னு சக்கராயுதத்தை சொன்னா பொருத்தமா இருக்காது. அதனால இன்னொரு அர்த்தம் காட்டுறார். ஆழியான் அப்படின்னா ஆழ்ந்திருப்பவன் அர்த்தம். சம்திங் எதுல ஒண்ணுல ஆழ்ந்து மூழ்கி இருக்கோமோ அவருக்கு ஆழியான்னு பேரு. கிருஷ்ணன் எதுல இப்ப ஆழ்ந்திருக்கான்னா விஷமத்துல ஆழ்ந்திருக்கானா. எப்ப எங்க போய் என்ன விஷமம் பண்ணலாம், அதனால ஆழியான் அப்படின்னா விஷமக்காரன்னு மாமுனிகள் அர்த்தம் பண்றார். பாருங்க, பெரியாழ்வார் எப்படி கிருஷ்ணனை அனுபவிச்சாரோ அதே மாதிரி மாமுனிகளும் அனுபவிச்சதுனாலதான் அந்த வார்த்தைகளுக்கு இப்படிப்பட்ட வியாக்கியானங்கள் பண்ண முடியுது. இல்லைன்னா நம் போன்ற சாமானியர்னா என்ன பண்ணுவோம், அதெல்லாம் கையில சக்கராயுதத்தை ஏந்திய பெருமாள் அவர் வந்து அணைத்து கொண்டார் அப்படின்னு மேலோட்டமா அர்த்தம் சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா ஒவ்வொரு பாசுரத்துக்குமே விளக்க உரையில பாருங்க, மணவாள மாமுனிகள் சிந்தனை பண்றார். இந்த இடத்துல ஒரு குறிப்பு கண்ணனை பற்றி பெரியாழ்வார் கொடுக்கிறார்னா அது அந்த காட்சிக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும். இங்க சக்கரத்தை ஏந்தறாருங்கிறதுல சுவாரஸ்யம் இல்லை, ஆழியான்னா ஆழ்ந்திருப்பவன்கிறதான் சுவாரஸ்யம். இதுல அதான் இந்த விளையாட்டு, விஷமம், குறும்பு இதுலலாம் நல்லா ஆழ்ந்திருக்கான், அவன் வந்து என்னை கட்டி கொண்டான் என்பதுதான் ஏழாம் பாட்டில் உள்ள அனுபவம். பொத்த உரலை கவிழ்த்து அதன் மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான், ஆழியான் என்னை புறம் புல்குவான். ஓட்டை உரலை தலைகீழா திருப்பி போட்டு அதன் மேலே ஏறி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தரட்டுப்பாலையும் வெண்ணையும் திருடி அதை நிறைய எடுத்து வயிறு நிரம்பும்படியாக விழுங்கிய என் சுவாமியானவன் பின்னாடியிலேந்து என்னை வந்து அணைச்சுண்டான். என்னுடைய அந்த கண்ணபிரான் விஷமத்திலேயே மூழ்கியவன் என்னை வந்து அணைத்து கொண்டான் என்பது பாசுரத்தின் பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Putting a broken mortar upside down climbing on it and taking away palkova and butter from all the vessels kept up in the house and swallowing everything to the fullest extent of his stomach, my Lord comes and hugs me from behind. My Krishna, who is always immersed in mischiefs, comes and hugs me from behind. புறம் புல்குவான் என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், கிருஷ்ணன் என்ன பண்ணானா, வீட்டுக்குள்ள விஷமம் பண்ணது போதும், வெளியில போய் பண்ணலான்னு பார்த்தானா. வெளியில என்னப்பா விஷமம் பண்ண போறான்? இருங்கோ, அடுத்த எட்டாம் பாசுரத்தில் அனுபவிப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.